சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எபேசியர் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இது தேவனுடைய வார்த்தையில் உள்ள விலையேற பெற்ற வாக்குத்தத்தமாகும். கிறிஸ்து இயேசுவில் பரலோக ஸ்தலங்களில் உள்ள ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுப்பதற்காக நம் ஜீவனுள்ள தேவன் நித்தியத்திலிருந்தே திட்டமிட்டிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தால் மீட்கப்பட்ட நாம் அனைவரும் இந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். பிறகு இந்த ஆசீர்வாதங்களுக்கு எவ்வாறு தகுதி பெறுவது என்பதை கர்த்தர் தாமே நமக்கு கற்பிப்பார். முதலாவதாக, இது தேவனுடைய வார்த்தை, மனிதனின் வார்த்தை அல்ல. இது நம் அனைவருக்கும் உரியது என்றும் அப்போஸ்தலர்களுக்கு மட்டுமல்ல அல்லது தேவ ஊழியர்களுக்கு மட்டுமல்ல என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லாரையும் குறிக்கிறது. நீங்கள் எவ்வளவு மதியினராக, பலவீனமாக மற்றும் குறைகளோடு இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தால் நீங்கள் மீட்கப்பட்டீர்கள் என்று உண்மையாக சொல்ல முடிந்தால் இந்த வாக்குத்தத்தத்தை கோர உங்களுக்கு முழு உரிமை உண்டு. இப்படிதான் எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் நீங்கள் அவருக்கு மிகவும் விலையேற பெற்றவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தால் நம்மை கொண்டதால் தேவ தூதர்கள் அல்லது பரலோக மனிதர்களை விட நாம் அவருக்கு மிகவும் விலையேற பெற்றவர்களாகிவிட்டோம். ஆகவே இத்தகைய அன்பு மற்றும் ரட்சிப்புக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்துவதன் மூலம் எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் எவ்வாறு அனுபவிப்பது என்பதை நாம் மேலும் மேலுமாக புரிந்து கொள்கின்றோம். இதனால்தான் எபேசிய விசுவாசிகள் சார்பாக அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருக்கு நன்றி கூறுவதை பார்க்கின்றோம். இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து. எபேசியருக்கு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் காரியம் தேவனுக்கு நன்றி செலுத்துவதை தொடர வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் இதே வழியில் தொடங்கலாம். ஆம் ஆண்டவரே, நான் பலவீனமாகவும் மதியீனமாகவும் பயனற்றவனாகவும் இருந்தாலும் உமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் உமது பார்வையில் நான் மிகவும் விலையேற பெற்றவன். இதனால் தான் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இரண்டாவதாக, ஜெபத்தின் மூலம் சிறிய காரியங்களுக்கும் தேவனுடைய முகத்தை தேட கற்றுக்கொள்ள வேண்டும். கொலோசெயருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் விசுவாசிகளை ஜெபத்தில் தொடருமாறு அப்போஸ்தலனாகிய பவுல் அறிவுறுத்துகிறான். எபேசியருக்கு நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். மூன்றாவதாக, தெய்வீக ரகசியங்களை புரிந்து கொள்வதற்கு நாம் தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் எபேசியருக்கு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நான்காவதாக, நம்முடைய குருடான கண்களை திறக்க வேண்டும்.
பிரகாசமான மனக்கண்கள் கொடுக்கப்பட வேண்டும். எபேசியருக்கு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பரலோக காரியங்களை புரிந்து கொள்ள நமக்கு பரலோக தரிசனம் தேவை. இதனால்தான் ஆண்டவரே என் கண்களை திறந்து உமது அதிசயமான வார்த்தையிலிருந்து என்னை மேலும் மேலுமாக பார்க்க செய்யும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஞானிகளிடமிருந்து விவேகிகளிடமிருந்து மறைக்கப்பட்ட ரகசியங்களை குழந்தைகளுக்கு, அதாவது எளிய விசுவாசம் கொண்டவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. நாம் தேவனுடைய வார்த்தையை ஆழமாக தோண்டி எப்பொழுதும் புதியதை பார்க்கலாம். இது தேவனுடைய வார்த்தையே தவிர மனிதனின் வார்த்தை அல்ல. இது மிகவும் ஆழமான தங்க சுரங்கம் போன்றது. நாம் தேவனுடைய வார்த்தைக்குள் மிக ஆழமாக செல்ல வேண்டும். அப்போது நாம் பரலோக ஸ்தலங்களில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்க முடியும்.